ஓம் நமசிவாய. வணக்கம் அன்பர்களே. இன்றைய ஆன்மீக பதிவில் காசி மற்றும் ராமேஸ்வரம் யாத்திரை செல்வதற்கான முறையான மற்றும் முழுமையான தகவல்களை காண்போம். இந்துவாக பிறந்த ஒவ்வொருவரும் வாழ்நாளில் ஒரு முறையாவது காசி யாத்திரை செல்ல வேண்டும் என்பது ஆசையாக இருக்கும். காசி யாத்திரை என்பது காசிக்கு செல்வது மட்டும் கிடையாது. காசியுடன் ராமேஸ்வரமும் செல்வதுதான் காசி யாத்திரை. காசிக்கு யாத்திரை செல்ல விரும்பும் பக்தர்கள் முதலில் ராமேஸ்வரம் சென்று அங்குள்ள அக்னி தீர்த்தமாகிய கடலில் மூழ்கி நீராட வேண்டும். ஈர உடையுடன் கடலில் மூன்று தடவை மூழ்கி எழ வேண்டும். ஒவ்வொரு முறையும் மூழ்கும் பொழுதும் ஒவ்வொரு பிடி மணலை கையில் எடுக்க வேண்டும். முதல் தடவை மூழ்கி எடுக்கும் போது இந்த மணலை சேது மாதவா என்று கூறி லிங்கமாக பிடிக்க வேண்டும். இரண்டாவது முறை மூழ்கி எடுக்கும் மணலை இந்து மாதவா என்று கூறி லிங்கமாக பிடித்து வைக்க வேண்டும். மூன்றாவது முறை மூழ்கும் பொழுது மணலை எடுத்து வேணு மாதவா என்று கூறி லிங்கமாக பிடித்து கரையில் வைக்க வேண்டும். மூன்று லிங்கத்திற்கும் விபூதி, சந்தனம், குங்குமம் இட்டு வில்வ இலைகளை போட்டு ஓம் நமசிவாய என்ற பஞ்சாட்சர மந்திரம் கூறி வாழைப்பழம், வெற்றிலை பாக்கு நெய்வேத்தியம் வைத்து பின்னர் தீபாராதனை காட்டி அதனை கும்பிட வேண்டும். பின் சேது மாதவ லிங்கத்தை மட்டும் கையில் எடுத்து கொள்ள வேண்டும். சேது மாதவ லிங்கத்தை மட்டும் பத்திரமாக நாம் வைத்து கொள்ள வேண்டும். பிந்து மாதவ மற்றும் வேணு மாதவ லிங்கம் இரண்டையும் கடலில் போட்டுவிட வேண்டும். பின்பு கடற்கரையில் முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய சடங்குகளை செய்து முடித்துவிட்டு பின்னர் ராமநாத சுவாமி கோயிலில் உள்ள இருபத்தி ரெண்டு தீர்த்தங்களில் நீராட வேண்டும். இருபத்தி ரெண்டு தீர்த்தங்கள் எவை என்பதை பற்றி அடுத்த காணொலியில் காண்போம். இருபத்தி ரெண்டு தீர்த்தங்களில் நீராடிவிட்டு இறுதியாக கோடி தீர்த்தத்தில் இருந்து ஒரு கேனில் நீரை எடுத்துக்கொள்ள வேண்டும். ராமேஸ்வரத்தில் இருந்து கிளம்பும் பொழுது சேதுலிங்கத்தையும் கோடி தீர்த்தத்தையும் எடுத்துக்கொண்டு காசிக்கு செல்ல வேண்டும். திரிவேணி சங்கமத்தில் சேது மாதவலிங்கத்தை கரைக்க வேண்டும். பின்பு காசிக்கு சென்று கோடி தீர்த்தத்தை கொண்டு காசி விஸ்வநாதரை அபிஷேகம் செய்து வணங்கி வழிபட வேண்டும். காசி விஸ்வநாதரின் தரிசனம் முடித்து அன்னபூரணி மற்றும் விசாலாட்சி தாயாரின் சன்னதிக்கு சென்று வழிபட்டு முடித்து இறுதியாக பைரவரை வணங்கிவிட்டு கயாவிற்கு புறப்பட வேண்டும். கயாவிற்கு சென்று நம் முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய காரியங்களை முறையாக செய்ய வேண்டும். அதன் பிறகு மீண்டும் காசிக்கு வந்து கங்கையில் நீருக்கடியில் காசி விஸ்வநாதரை வணங்க வேண்டும். பின்பு மீண்டும் பிரயாகைக்கு வந்து கங்கை தீர்த்தத்தை ஒரு டப்பாவில் எடுத்துக்கொள்ள வேண்டும். பிறகு காசியிலிருந்து புறப்பட்டு ராமேஸ்வரம் வர வேண்டும். ராமேஸ்வரம் வந்து அங்கு ராமநாத சுவாமிக்கு கங்கை தீர்த்தத்தை கொண்டு அபிஷேகம் செய்ய வேண்டும். இவ்வாறு செய்வதன் மூலமே kaasi ramaswaram யாத்திரை முழுமையானதாக நிறைவடைகிறது. பின்பு நாம் கங்கை தீர்த்தத்தை வீட்டுக்கு வந்து அனைவருக்கும் கொடுக்கலாம். kaasi ramaswaram யாத்திரை குறித்த சுவாரஸ்யமான தகவல்கள் பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். மீண்டும் ஒரு தகவலுடன் அடுத்த காணொளியில் காண்போம். காணொளியை கண்ட அனைவருக்கும் மிக்க நன்றி.